இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொல்லும் இயேசு.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல இன்றைய பெண்களின் நிலைமையை இயேசு எடுத்து இயம்புகிறார். சிந்திப்போம். பெண்களுக்கு சமுதாயத்தில் சம உரிமை உண்டா? எந்த காலத்திலும் அது நடக்காது. ஏனென்றால் எந்த காலத்திலும் ஒரு பெண் போப்பாண்டவராக முடியாது. எந்த காலத்திலும் ஒரு பெண் சங்கராச்சாரியர் ஆக முடியாது. எந்த காலத்திலும் ஒரு பெண் இஸ்லாமிய மதக்குரு ஆக முடியாது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்வோம். ஆண் குழந்தை மட்டுமே குடும்பத்தின் வாரிசாக இருக்கலாம். ஆனால் பெண் குழந்தை மட்டுமே குடும்பத்தின் பரிசாக இருக்க முடியும். கடவுளின் அருள் இருந்தால் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். கடவுளே பிறக்க வேண்டும் என்றால் அதுதான் பெண் குழந்தை. பெண் குழந்தை பெற்ற தந்தைக்கு மட்டும்தான் தெரியும் தேவதையும் வீட்டில் தவழ முடியும் என்று. இவையெல்லாம் இப்படி இருக்க பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இழிவு நிலைகள் தான் எத்தனை எத்தனை. மலடி, வாளாவெட்டி பட்டங்கள். குடும்பத்தில் கணவன் ஆண்மையற்றவனாக இருந்து குழந்தை இல்லை என்றால் இச்சமுதாயம் பெண்ணை தான் மலடி என்கிறது. கணவனோடு வாழாதவளாக இருந்தாலும் கைவிடப்பட்டாலும் வாளாவெட்டி என்று பெண்ணுக்கு மட்டும்தான் பெயர் உண்டு. கணவன் இறந்து விட்டார் என்றால் அவள் காலமெல்லாம் விதவை என்ற பட்டத்தை தான் பெறுகிறாள். பணிபுரியும் இடத்தில் கூட எவ்வளவு குறைகள். வீடுகளில் வேலை பார்க்கும் பெண்களை அந்த முதலாளியும் சரி, அவர் தம் புதல்வரின் பார்வையும் சரி, கழுகு பார்வையிலிருந்து பார்வையிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியவில்லை. வரதட்சணை கொடுமை, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயப்படுவதில் நிச்சயிக்கப்படுவதில்லை, மாறாக ரொக்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது. ஆடி காற்றிலே அம்மியே பறக்கும் பொழுது இளம் பஞ்சின் நிலைமை எடுத்த கூற வேண்டும். மாமியார் மட்டும் சீரியல் பார்க்க வேண்டும், மருமகள் சேவை செய்ய வேண்டும். குடும்பமே குலைந்தாலும் குலையட்டும், மருமகளின் கொட்டம் அடங்க வேண்டும் என்று எத்தனை மாமியமார்கள். தாயை பிச்சை எடுக்க வைக்கும் பிள்ளைகள் இல்லையா? குடித்துவிட்டு மனைவியை கொடுமைப்படுத்தும் கணவன்மார்கள் இல்லையா? சிந்திப்போம். ஜபம் ஆறுதல் பெற அல்ல, ஆறுதல் அளிக்கவே வந்தேன் என்று கூறிய இறைமகனே, நாங்கள் பிறர் எங்கள் மீது அனுதாபப்பட வேண்டும் என்று எண்ணாமல் நாங்கள் ஒவ்வொருவரும் பெண்களுக்கு இழைக்கப்படும் அவமானங்களுக்கு ஆறுதலாயிருக்க வரம் தாரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.